அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். இப்போ நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ மிதுன ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். சனி பகவான் தற்போது கும்பத்தில் இருக்கிறார். அவர் கும்பத்திலேருந்து மகரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடு கொடுக்கறது தான் வந்து சனி வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னோக்கி செல்வது இல்லை இயல்புக்கு மாறாக இருப்பது தான் சனி வக்ர நிலையினுடைய அறிகுறி. அது மட்டும் இல்லாமல் இது எப்போ நடக்குதுன்னா ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களுக்கு வந்து அக்டோபர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து தன்னுடைய ஸ்லோவாக, அதாவது ரொம்ப மிகவும் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். அந்த அதனால்தான் சனி பகவானுக்கு மந்தன் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. அவர் இயல்புக்கு மாறாக வேகமாக நகரக்கூடியதும் தன்னுடைய பலன்களை வேகமாக தரக்கூடியது தான் இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பலன்கள் வந்து வேகமாக வரும், வேகமாக சென்றுவிடும். அதை தக்க வைத்து கொண்டால் நெடுநாளைக்கு இருக்கும். இப்போ சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மேஷ வீடு, அதாவது உங்கள் பதினோராம் வீடு வீடு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லாபங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து நீங்கள் போடுற முதலீடாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு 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 செயலுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளாக இருக்கலாம். அதற்குடைய பலன்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லிட்டேன். மற்றவர்களுக்கு மற்றவர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், உங்கள் செயல்கள் செயலில் நீங்கள் போடும் செயலினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், பொருள் முதலீடுகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இது அனைத்துமே தாமதப்படும், கிடைக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் அதை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். லாபத்தை வந்து கஷ்டப்பட்டு எடுத்துற எடுக்கிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ சிறு தொழில் செய்கிறவங்களோ இல்லை நீங்கள் வந்து ஒரு உத்தியோகஸ்தரோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் போட்ட முயற்சிக்கு உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் தாமதப்படும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த முயற்சிகளை அதிகமாக நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். இயல்பான நிலையில் சனி வக்ரம் இல்லாத நிலையில் நீங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் போட்டால் உங்களுடைய முயற்சிகள் இந்த டைமில் நீங்கள் ஒரு எண்பது சதவீதம் போடுற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த சனி வக்ர பயிற்சியில் மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இதுவே. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்குறார்.
பொதுவாகவே மிதுன ராசி காரர்கள் கொஞ்சம் பயம் அதிகமானவர்கள். ஏன்னா புதனுடைய ராசி அதிபதியினால பயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். இந்த காலகட்டத்தில் இன்னமும் ரொம்ப தயக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டக்கூடிய பிம்பங்கள் தோன்றும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் பாடுறதுனால இயல்பாகவே கொஞ்சம் ரொம்ப யோசித்து ரொம்ப தயங்கி ரொம்ப இது பண்ணி தான் மிது மிதுன ராசிக்காரர்கள் முடிவை எடுப்பார்கள். இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய பார்வையும் அது மேலே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அதிகமாக தயக்கம் காட்டுவீர்கள். புது முயற்சிகள் எடுக்கிறதுல ரொம்ப நீங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கும். யோசிப்பீங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தைரியமாக எடுத்துட மாட்டீங்க ஒரு முடிவை. அதனால் வந்து நார்மலாக ஒரு சனி வக்ரம் இல்லாத காலகட்டங்களில் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஒரு முடிவு எடுக்க நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே எடுத்துப்பீங்க. நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணுவீங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா நல்ல வாய்ப்புகள் இருந்தால் அது வந்து தட்டி போயிடும். ஏன்னா நீங்கள் வந்து வர வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்காது. நீங்கள் ரொம்ப யோசித்து அந்த முடிவை ஃபைனலாக கன்ஃபர்மேஷனை ஓகேன்னு சொல்கிறதுக்குள்ளேயே அந்த வாய்ப்பு வந்து உங்களை விட்டு போயிருங்க. அது மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் ஒரு இது நல்லதும் கூட. சனி பகவான் வக்ர பார்வையாக பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ச நீங்கள் சில சிலதெல்லாம் வந்து தவறாக போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப தாமதி தாமதித்து ஒரு முடிவு எடுக்கிறதுனால பயப்பட வேண்டாம், அது நல்லது தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்குறாருங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா உங்களுடைய நோய், கடன், வம்பு, எதிரி, வழக்கு இதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். உங்கள் நோய் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். வழக்கு எதுனா இருந்தால் அதெல்லாம் உடைப்படும். அது மட்டும் இல்லாமல் வம்புகள் எதுனும் இருந்தால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நேராக இறங்கி டைரெக்டாக சண்டை போடக்கூடிய ஆட்கள் மிகவும் கம்மி. அதாவது அதாவது ஒத்தை கொத்தை வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்களே கிடையாது. அவங்க மொத்தமே தன்னுடைய புத்தியை வச்சு மட்டும்தான், அதாவது ஸ்ட்ராட்டஜிக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதாவது அதாவது உட்காந்துருந்து மூளையை யூஸ் பண்ணி மட்டுமே எதிரியை வந்து தாக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அறிவை மட்டுமே ஆயுதமாக கொண்டவர்கள், ஆயுதமாக எதிரியை அழிக்கக்கூடிய ஆற்றலை கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய, அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லக்கூடிய எதிரியை வீழ்த்தக்கூடிய உங்களுடைய வியூகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நோய்கள் ஏதேனும் இருந்தால் அதற்கான மருந்துகளை நீங்கள் நிறைய நேரம் ஆராய்ச்சி பண்ணியிருந்தால் அது கரெக்டான ம மருந்து வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிய புலப்படும். அது மட்டும் இல்லாமல் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் நியாயமானவர்கள், உங்களுக்கு ச உங்களை உங்களை அறியாமல் ஏதோ ஒரு வழக்கு உங்கள் மேலே போடப்பட்டிருந்தால் அதெல்லாம் உடஞ்சிரும். நீங்கள் நல்லவங்களுக்கு காட்ட காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பெயர்ச்சி ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அமோகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.